Tech Scroll Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல யூனிவர்சல் சிகரெட் லைட்டரோட ஏசி கன்வெர்ட்டர் அடாப்டரை பத்தின ரிவ்யூ தான் பார்க்க போறோம். நீங்க கார் வச்சிருக்க ஒரு ஆளா இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லா இருக்கும். நம்ம கார்ல நிறைய டிவைஸ் யூஸ் பண்ணுவோங்க. கார் எம்பி த்ரீ பிளேயரா இருக்கட்டும், இல்ல காரோட டேஷ் கேமரா, காரோட வேக்யூம் கிளீனர், காரோட எம்பி த்ரீ பிளேயர், காரோட மசாஜர் குஷன், காரோட ஏர் பம்ப். ஆனா இது எல்லாத்தோட பிளக் வந்து சிகரெட் லைட்டர் சாக்கெட் தான் இருக்கும். அதனால நமக்கு ஒரு பெரிய டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா வீட்டு யூஸுக்கு நம்ம யூஸ் பண்ண முடியாது. இப்ப நான் சொல்ற டிவைஸ் நீங்க வாங்குனீங்க அப்படின்னா வீட்டு யூஸுக்கும் நம்ம வந்து பண்ணிக்கலாம். நிறைய பேர் சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணிருந்தீங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. எஃபர்ட் பண்ணி மேக் பண்ணதுக்கு இந்த வீடியோ லைக் பண்ணிடுங்க. பிளாக் ஃப்ரைடே சேல்ல உங்களுக்கு வெறும் ஐநூறு ரூபாயில இருந்து அறுநூறு ரூபா ரேஞ்சில் வரும். லைவ் பிரைசிங் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அமேசான் லிங்க் அஃபிலியேட்ல போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன் லீவ் பண்ணுங்க. ப்ரொஜெக்டர் வீடியோ கூடிய சீக்கிரம் வரும், வெயிட் பண்ணி பாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தேன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இங்க பாருங்க, இதோட எம்ஆர்பி ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா. பட் இப்போ வந்து பிளாக் ஃப்ரைடே சேலில் வந்து ரொம்ப கம்மியாக கிடைக்கும். டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், ஓப்பன் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இது வந்து ரொம்ப ஷீல்டட் கேபிள் சரிங்களா. ஸோ இதுதான் அந்த யூனிவர்சல் சிகரெட் லைட்டரோட இதுங்க. இங்கே பாருங்கள், இங்கே லைட் எரியும். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா A C to D C adapter model number கொடுத்துருக்காங்க. இது வந்து மேக்ஸிமம் சிக்ஸ்டி வாட் வரைக்கும் சப்போர்ட் பண்ணும். ஸோ அதுக்கு மேலே வந்து இந்த கூலர் அதிலலாம் வந்து கனெக்ட் பண்ணிடாதீங்க, சரிங்களா. ஸோ இங்கே பாருங்கள், அந்த ஃபீமேல் சிகரெட் சாக்கெட்டு. ஸோ இதில் தான் வந்து நம்ம ஏர் பம்பாக இருக்கட்டும், டேஷ் கேமரா இதெல்லாம் வந்து போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, கனெக்ட் பண்ணியாச்சு. இந்த இந்த ப்ளக் எடுத்து போட வேண்டியது தான். இங்கே பாருங்க, அவ்வளோதான், உள்ளே போய் உக்காந்துச்சு. நல்லா பிடிச்சி இழுத்தா கூட அந்த அளவுக்கு வரல. இங்கே பாருங்க, சரிங்களா. சுவிட்சு போட்டுடலாம். இங்கே பாருங்க, இந்த பவர் லைட் சொன்ன பார்த்தீங்களா, சுவிட்சு போட்ட உடனே உங்களுக்கு எரியும், அவ்வளோதான். இதை வந்து ப்ளக்இன் பண்ணிவிடுங்க. ப்ளக்இன் பண்ணிட்டு உங்களுக்கு ஆப்ரேட் பண்ணி காமிக்கிறேன். லைட் பாருங்க, இங்க பாருங்க, லைட் ஒர்க் ஆகுது. சூப்பருங்க, அவ்வளோதான், வீட்டுக்குள்ளே யூஸ் பண்ணலாம். இங்க பாருங்க, சரிங்களா, இதுவும் ஒர்க் ஆகுது. இங்க பாருங்க லைட்டு. இந்த மாதிரி எல்லா டிவைஸையும் நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கலாங்க. பிளாக் ஃப்ரைடே சேல் வந்து இந்த சிக்ஸ்டி வாட்டுக்கு இப்போ கொடுத்துருக்காங்க.